Radhe Radhe. Hi friends, அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? காலையில் ஏழு மணி ஆச்சு. குளிர் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. ஏற்கனவே வந்து கொஞ்சம் ஓரளவு கம்மியாக இருந்தது, இப்போ இன்னும் அதிகமாகிடுச்சு. ரோட்டில் யார் வராங்கன்னு தெரியலை, யாரோ வராங்க. அன்றைக்கி ஒரு video போட்டிருந்தப்ப எல்லோரும் கேட்டிருந்தீங்க, பசங்க காலையில் இவ்வளோ குளிரில் எங்கே கிளம்புறாங்கன்னு சொல்லி. ஆக்சுவலாக டியூஷனுக்கு கிளம்புறாங்க. காலையில் வந்து ஏழு மணிலேருந்து ஒன்பது மணி வரையும் ஸ்கூல் டியூஷன். அதுக்கப்புறம் ஒம்பது மணி வீட்டுக்கு வந்து பத்து மணிக்கு ஸ்கூலுக்கு கிளம்புனாங்கன்னா நாலு மணிக்கு வருவாங்க. மறுபடியும் நாலு மணிலேருந்து ஏழு ம ஆறு மணி வரைக்கும் டியூஷன், ஈவினிங் ரெண்டு மணி நேரம். இப்போ வந்து டியூஷனுக்கு தான் கிளம்புறாங்க. சரியான குளிராக இருக்குது. அங்கே ரோடே சுத்தமாக தெரியாது. இதில் சைக்கிள் வேறு எங்கள் பெரிய ஓரக்குத்தி அவங்க வீட்டில் எடுத்துகிட்டு போய் வச்சுருக்காங்க. இப்போ அந்த பக்கம் வீட்டுக்கு போயிட்டு சைக்கிள் எடுத்துகிட்டு வந்து அதுக்கப்புறம் சைக்கிளில் இப்போ கிளம்புவாங்க. சின்னவனுக்கு வந்து குளிர் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்னால கொஞ்சம் லைட்டாக ஃபீவரும் இருக்குது. அதனால் வந்து அவங்க அப்பாவோட ஸ்வெட்டர் போட்டிருக்கான். இது வந்து ஃபுல்லாக கவர் ஆன மாதிரி இருக்கும் அப்படின்றதுனால இதை தான் மோஸ்ட்லி வேர் பண்ணுவான். சைக்கிள் வந்து எப்போவுமே கொண்டு வந்து நான் கொடுத்துட சொல்லுவேன் சாயங்காலத்தில். அவங்க எப்போவுமே அங்கே தான் வச்சுப்பாங்க. இதே மாதிரி தான் பசங்க வந்து அதனால் காலையில் கஷ்டப்பட்டு மறுபடியும் அந்த பக்கம் போயிட்டு சைக்கிள் எடுத்துகிட்டு வந்து அதுக்கப்புறம் டியூஷன் கிளம்புற மாதிரி இருக்கும். ஒடிஷாவில் குளிர் ஜாஸ்தி தான், ஆனால் இந்த வருஷம் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. நான் வந்து அஞ்சு வருஷத்தில் இவ்வளோ குளிர் இந்த வருஷம் தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். இப்போ இங்கே வந்து ரோடே பாதி இந்த அங்கன்வாடிக்கு அப்புறமா சுத்தமாக தெரியலை. அதே மாதிரி இந்த பக்கமும் கோயிலுக்கு அப்புறம் சுத்தமாக கோயில் தெரியலை, லைட்டாக தான் தெரியுது. ரோட்டில் வந்து சைக்கிள் வண்டி வந்தால் கூட தெரியாது, அவ்வளோ குளிர்.
பனி வேறு எக்கச்சக்கமாக பெய்யுது. இப்போ கொஞ்சம் ரீசெண்டாக கம்மியாக இருந்தது, இப்போ மறுபடியும் ரொம்ப ஹெவியாகிடுச்சு இந்த பத்து நாளாக. பசங்க சைக்கிள் எடுத்து டியூஷனுக்கு கிளம்புவாங்க. நான் வந்து என்னோடய வேலை பார்க்குறேன். குளிச்சுட்டு சாமி பூஜை பண்ணிவிட்டு மற்ற வேலையெல்லாம் நிறைய இருக்குது. பாய். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாக பத்திரமா இருங்க. நன்றி, வணக்கம்.